நமது சமுதாயத்தில் தொண்ணூறு தொண்ணூற்றி எட்டு வயசு வரைக்கும் கூட நல்ல உடல் ஆரோக்கியத்துடன், நல்ல நினைவாற்றலுடன் சுயமாக ஓடி ஆடி நடமாடி வாழ்ந்து வரும் முதியவர்களை நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த ஒரு அதிர்ஷ்டம் எல்லாத்துக்கும் வாய்க்கிறது இல்லை. நம்மில் பலர் நாற்பது ஐம்பது வயதிலேயே வந்து கடுமையான நோய்களால் தாக்கப்பட்டு படுத்த படுக்கை ஆயிடுறாங்க. இதில் வேதனைக்குரிய விஷயம் என்னென்னா, அந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்க அவங்க வாழ்க்கை வாழ்வை இழந்து படுத்த படுக்கையாக நடமாட முடியாமல் இருக்கிறது அது ஒரு பக்கம். ஆனால் பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம்னு சொன்ன மாதிரி அவங்களுடன் சேர்ந்து அவங்கள பார்த்துக்கிறவங்க வாழ்க்கையும் கடுமையாக பாதிக்கப்படுது. உதாரணத்துக்கு இப்போ கணவனுக்கு வந்து ஒரு நோயின் பாதிப்புனால அவர் வந்து சுயமாக செயல்பட முடியாத மாதிரி ஆகுதுன்னா மனைவியும் பாதிப்புக்குள்ளாகிறார். அதே மாதிரி பெற்றோர்களுக்கு அப்பா அம்மா இவங்களுக்கு ஏதாவது ஒரு கடுமையான நோய் அப்படின்னா அவரது பிள்ளைகளும் அந்த சுமையை சுமக்க வேண்டியது இருக்கிறது. இந்த ஸ்ட்ரோக், டிமென்ஷியா, பார்க்கின்சன்ஸ் இந்த மாதிரி நோய்களை எல்லாம் டாக்டர்ஸ் வந்து டிசீஸ் ஆஃப் the caregiver அப்படின்றாங்க. அதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டவரை பார்த்து கொள்பவர் கேர் கிவர். ஸோ ஒரு இந்த நோய்வாய்ப்பட்டவருக்கு வரும் நோய் அந்த கேர் கிவரையும் தாக்குகிறது. அதுதான் டிசீஸ் ஆஃப் the caregiver. இந்த துரதிருஷ்டவசமான சூழலில் சிக்குண்ட கேர் கிவர்ஸுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளுக்கு நாம் என்ன மாதிரியான தீர்வுகளை தர முடியும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நோய்வாய்ப்பட்ட ஒருவருக்கு கேர் கிவராக இருக்கிறது வந்து ஒரு துன்பியலான ஒரு சூழ்நிலை. அவங்களுக்கு எமோஷ்னல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், ஃபிசிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்கும். இந்த மாதிரி ரவுண்டு கட்டி பிரச்சனைகள் அவங்கள வந்து தாக்கிக்கிட்டே இருக்கும். அதையும் மீறி அவங்க வந்து அவங்களுக்கு அன்பிற்கினிய அந்த நோய்வாய்ப்பட்டவரை அவங்க பார்த்துக்கணும். இதுக்கு முன்னால் என்னோட வீடியோ ஒன்றில் நம்ம வந்து லைஃப் ஸ்பேன், டிசீஸ் ஸ்பேன் அப்படின்னு பேசியிருப்போம். அந்த டிசீஸ் ஸ்பேனில் சிக்கினவங்களை பற்றி தான் நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். அது வந்து ரொம்ப கடுமையான ஒரு உக்கிரமான காலகட்டம். நான் இதுக்கு முன்னே சொன்ன மாதிரி அந்த நோயால் பாதிக்கப்பட்டவர் மட்டும் வந்து உக்கிரமான அந்த கடுமையான சுச்சுவேஷனில் சிக்கி திணறல, கூடவே அவங்கள பார்த்துக்கிறவங்களும் அதில் சேர்ந்து சிக்கிறாங்க அப்படிங்கிறதான் இதில் ஒரு துன்பமான ஒரு விஷயம். இப்படிப்பட்ட ஒரு சிக்கலில் தினம் தினம் வாழ்ந்து கொண்டு இருக்கும் அந்த கேர்கிவர்ஸுக்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்னே தெரியாது. அதாவது அந்த நோய்வாய்ப்பட்டவர் அந்த படுத்த படுக்கை அங்கே இருப்பாங்க. அவருக்கு என்ன ஆகும், எப்படிப்பட்ட எமர்ஜென்சி வரும், எப்படி திடீரென்று பிரச்சனைகள் வெடிக்கும், பூதாகரமாக அது போகும்னே சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வாழ்றது எப்படி இருக்கும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நாங்கள் டாக்டர் வி எஸ் நடராஜன் முதியோர் நல அறக்கட்டளையின் மூலமாக இப்படிப்பட்ட நிறைய கேர்கிவர்ஸுக்கு நாங்கள் தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ அவங்களோட வாழ்வியலை நம்ம கூர்ந்து கவனிக்கும் போது பார்த்தோம்னா இந்த மாதிரி கேர்கிவர்ஸுக்கு ரெண்டு வகையான தேவைகள் இருக்குன்னு தெரியுதுங்க. ஒன்று வந்து ஈகோ சிஸ்டம், ஒரு நல்ல ஒரு உட்கட்டமைப்பு. ஒரு ஒரு கேர்கிவர் இருக்காங்க, ஒரு நோய்வாய்ப்பட்டவர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட வாழ்வும் நலமாக இருக்கணும் அப்படின்னா அவங்கள சுற்றி ஒரு நல்ல ஈகோ சிஸ்டம் இருக்கணும்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ். ஏன்னா வந்து இந்த இந்த மாதிரியான நோய்களால் பாதிக்கப்பட்டவங்க வந்து உடனடியாக சரியாகி மீண்டும் நலம் பெற்று வரமாட்டாங்க. அது ஒரு நீண்ட காலம் அது போயிட்டே இருக்கும். ஸோ மணி ட்ரெயின் வந்து பண விரயம் நடந்துக்கிட்டே, பண செலவு வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அது கட்டுக்கடங்காமல் போயிட்டுருக்கு இப்போது. ஸோ அந்த இதை அதை வந்து ஒரு கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம ஏற்படுத்தி தர வேண்டும். ஸோ இந்த ரெண்டு உதவிகள், ஈகோ சிஸ்டம், அடுத்தது ஃபினான்ஸ், ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஸோ இந்த ஈகோ சிஸ்டம் ஒரு உட்கட்டமைப்பு, அதில் முதலாவதாக வருவது மருத்துவமனைகள். இந்த நோய்வாய்ப்பட்டவர் அந்த நோயால் தாக்கப்படும் போது முதலாக அவர் போகிறது எங்கன்னா ஏதாவது ஒரு மருத்துவமனைக்கு தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு உரிய ட்ரீட்மெண்ட், ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்ட்ரோக் எடுத்துக்கணும். ஸ்ட்ரோக் வந்த உடனே ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, அங்கே அவருக்கு உரிய சிகிச்சைகள் அளிக்கப்படுகின்றன. அதுக்கப்புறம் அவர் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வராங்க. இந்த சூழ்நிலையில உங்களுக்கு இந்த கேர் கிவர்ஸ்க்கு என்ன மாதிரியான சப்போர்ட் வேணும், அவங்க சொல்கிற குறைகள் என்ன மருத்துவமனைகளை பற்றி அப்படின்னா, டாக்டர்ஸ் வந்து பெரும்பாலும் நல்ல முறையிலேயே பேசுகிறாங்க, பேஷண்ட்ஸ்கிட்டையும் கேர் கிவர்ஸ்கிட்டையும் சரியான முறையிலேயே நடந்துக்கிறாங்க. அதில் எங்களுக்கு அதிகபட்சமான கம்ப்ளைண்ட்ஸ் இல்லை. ஆனால் இந்த சப்போர்ட் ஸ்டாஃப் இருப்பாங்க இல்லைங்களா, செவிலியர்கள், அலுவலர்கள், அந்த கேஷியர், செக்யூரிட்டி கார்டு, இந்த மாதிரி மருத்துவமனையில் உள்ள இதர பணியாளர்கள் வந்து மிக கடுமையாக பல சமயங்களில் நடந்து கொள்கிறார்கள். அதே மாதிரி இந்த கவுன்சிலர்ஸோ இல்லை நர்சிங் ஸ்டாஃப் யாராவது சில சமயங்களில் டாக்டர்ஸே கூட அந்த பேஷண்ட் இருக்கும்போது அவங்கள பார்த்து பேசாமல் அந்த கேர்கிவர்ஸை பார்த்து பேசுகிறாங்க. அந்த கேர்கிவர்ஸ் அவங்க ஏன் பார்த்து பேசுகிறாங்க அப்படின்னா, கேர்கிவர் தான் பார்த்துக்க போகிறாங்க, கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை அவங்கக்கிட்ட தான் சொல்லணும். ஆனால் இது மனதளவில் அந்த ப நோயால் பாதிக்கப்பட்டவர் வெகுவாக பாதிக்கின்றது. ஸோ என்ன இந்த கேர்கிவர் சைட்லேருந்து ஒரு கோரிக்கையாக சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த டாக்டர்ஸ் அண்ட் ஸ்டாஃப் அவங்க வந்து அந்த பேஷண்ட் இருக்கும்போது பேசும்போது பேஷண்ட்டையும் பார்த்து கொஞ்சம் அனுசரணையாக பேசலாம். அடுத்ததாக பழுத்த மரத்தை தேடிய பறவைகள் வரும் அப்படின்ற மாதிரியே நம்மளில் வந்து ஒரு ஃபேமஸான டாக்டர் இருக்காங்க அப்படின்னா எல்லாருமே ஈக்கள் போல் அந்த டாக்டரையே போய் மொய்க்கிறோம். இதில் என்ன ஆகுதுன்னா, அந்த டாக்டர் அவரும் மனிதர் தானே, ஒரு நாளைக்கு வந்து நூறு பேஷண்ட் நூற்றம்பது பேஷண்ட் எப்படி பார்க்க முடியும்? அவருக்கு பேர்ன் அவுட் ஆயிடுது. இதனால் சில விரும்பத்தகாத சம்பவங்கள் கூட பேஷண்ட்டுக்கும் டாக்டருக்கும் மத்தியில் நடந்து விடுகிறது. இன்னொரு கேப், அதாவது தேவை மற்றும் இருப்பதற்கு உள்ள இடைவெளி, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை மாதிரியான பெருநகரங்களிலேயே ரீஹபிலிட்டேஷன் சென்டர், அதாவது மறுவாழ்வு மையங்கள் இல்லை. மிக குறைந்த அளவில் சென்னையில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் எனக்கு தெரிந்து ஒரு ஐந்து ரீஹபிலிட்டேஷன் சென்டர் மறுவாழ்வு மையங்கள் மட்டுமே இருக்குது. அதாவது இன்னைய தேதிக்கு எவ்வளவு ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி டிஸ்சார்ஜ் ஆவாங்க. அவங்க நேராக நம்ம வீட்டுக்கு கொண்டுட்டு போகும்போது அப்படியே அவங்களோட உடல்நிலை கீழே சரிந்து கீழே வந்துடுது. அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலில் ஓரளவுக்கு அவங்கள ரெடி பண்ணி டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க.
டிஸ்சார்ஜ் ஆகிறவங்க நேராக வீட்டுக்கு போகும்போது ஹாஸ்பிட்டலில் கிடச்சிட்டு இருந்த ட்ரீட்மெண்ட்லேருந்து ஒரு ட்ராப், இவங்க எழுந்து நடமாட வேண்டியவர்கள் மீண்டும் படுத்த படுக்கையாகி விடுகிறார்கள். அதனால் நிறைய ரீஹபிலிட்டேஷன் சென்டர்ஸ் வர வேண்டும். இதை வந்து குறிப்பாக மருத்துவமனைகள் ஏற்படுத்தி தர வேண்டும். இதுக்கான தார்மீக கடமை அவர்களுக்கு உள்ளது. ஸோ இந்த மாதிரி படுத்த படுக்கையாக உள்ள பேஷண்ட்ஸ், அதாவது ஹாஸ்பிட்டலில் ஒரு எமர்ஜென்சின்னு ட்ரீட்மெண்ட் வந்திருக்காங்க, இப்போ வீட்டுக்கு போயிட்டாங்க, வீட்டிலையும் அவங்க படுத்த படுக்கையாக தான் இருக்க போகிறாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து ரிவ்யூ பண்ணணும், அப்படி ஸ்பெஷலிஸ்ட் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா அவங்க திரும்பியும் மருத்துவமனைகளுக்கு மிகுந்த சிரமப்பட்டு வர வேண்டியதாக இருக்குது. நிறைய சந்தர்ப்பங்களில் பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸில் வராங்க. அதாவது ஒரு டாக்டர் கன்சல்டேஷனுக்கு அவங்களால வந்து படுத்த படுக்கையாகவே இருக்கனால ஆம்புலன்ஸில் வராங்க. இது எவ்வளவு ஒரு கடினமான ஒரு சுச்சுவேஷன் பார்த்துக்கங்களேன். இந்த கேர்கிவருக்கு. பேஷண்ட் அவங்க பாவம் படுத்த படுக்கையாக இருக்காங்க, அவங்களால சுயமாக எதையுமே பண்ண முடியாது. கேர் கிவர் எவ்வளவு கஷ்டப்படணும், ஒரு ஆம்புலன்ஸ் ஏற்பாடு பண்ணி அந்த பேஷண்ட்டை ஆம்புலன்ஸுக்கு ஷிஃப்ட் பண்ணி, நிறையா வீடுகளில் வந்து ஸ்ட்ரெச்சர் மாடிக்கு ரெண்டாவது மாடி மூணாவது மாடிக்கு போகாத மாதிரியான சூழ்நிலை இருக்கும். இவ்வளவு கஷ்டம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இந்த மருத்துவமனைகள் தங்களது பேஷண்ட்டுக்கு இந்த ஸ்பெஷலிஸ்ட் கன்சல்டேஷனை வீட்லேயே கொடுக்கலாம். நம்ம ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்கிறது ஆர்த்தோபெடிஷியன், அது எலும்பியல் நிபுணர், நரம்பியல் நிபுணர், இந்த மாதிரியான நிபுணர்கள் அட்லீஸ்ட் வாரம் ஒரு நாளை ஒதுக்கி ஹவுஸ் விசிட்டிற்கென ஒதுக்கி பேஷ அவங்களோட பேஷண்ட்டோட வீட்டுக்கு போய் அவங்கள பார்த்தாங்கன்னா இவ்வளவு சிரமங்களை தவிர்க்க முடியும். ஸோ இந்த சேவைகளை தான் மருத்துவமனைகள் தங்களுடைய பேஷண்ட்டுகளுக்கு அவங்க வந்து வழங்கணும். இவங்கெல்லாம் உங்களோட பேஷண்ட், உங்களை நம்பி தான் அவங்க வந்து தங்களது வாழ்நாட்களை கழித்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு இந்த சேவைகளை நீங்கள் வந்து செய்து தரணும். மருத்துவமனைகளுக்கு அடுத்ததாக இந்த படுத்த படுக்கையாக பே இருக்கிற பேஷண்ட்ஸ் அதிகமாக சார்ந்திருப்பது யாரை பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீட்டிலேயே பணிபுரியும் செவிலியர் சேவைகள், ஹோம் நர்சிங் கேர் ஏஜென்சிஸ். இதில் உள்ள பிரச்சனைகளை பற்றி நம்ம தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த ஹோம் நர்சிங் கேர் அப்படின்றது வந்து கம்ப்ளீட்லி அன்ஆர்கனைஸ்ட். அதை வந்து யாருமே நெறிப்படுத்துவதில்லை, முறைப்படுத்துவதில்லை, கண்காணிப்பதில்லை. ஆனால் அவங்க தான் இந்த டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டில் படுத்த படுக்கையாக இருக்கிற பேஷண்ட்ஸை பார்த்துக்கிறவங்க. இதில் அந்த ஹோம் நர்சிங் ஏஜென்சிஸை நடத்துகிறவங்க குறைந்தபட்சமேனும் அவங்களோட ஸ்டாஃபுக்கு வந்து முறையான பயிற்சி அளிக்க வேண்டும். அடுத்ததாக வந்து சூப்பர்வைஸ் பண்ணணும். இவங்க வந்து வர்றதே இல்லை. இவங்க வந்து ஒரு ஒரு செவிலியரை வந்து ஒருத்தங்க வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. செவிலியரே அந்த வீட்டை கண்டுபிடிச்சி அங்கே போய் அவங்க செட்டில் ஆகிக்கிறாங்க. அங்கே என்ன நடக்குது, என்னென்ன பிரச்சனைகள், அந்த பேஷண்ட்டுக்கு பிரத்யேகமான தேவைகள் என்ன, எதையுமே அந்த நர்சிங் ஏஜென்சிஸ் கண்டுக்கிறது இல்லை. ஆகவே இந்த மாதிரியான நர்சிங் ஏஜென்சிஸ் வந்து மனிதாபிமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். இன்னொரு பெரிய பிரச்சனை இந்த ஹோம் நர்சிங் ஏஜென்சிஸ் கிட்ட என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஷ்டம் போல மனம் போல வந்து சார்ஜஸை சொல்கிறது. அதுக்கு வந்து ஒரு வரையறையே இல்லை. அவங்க அவங்க வந்து பேஷண்ட்டுக்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு இவங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு இஷ்டம் போல வந்து அந்த கட்டணத்தை உயர்த்தி கேட்பார்கள். இதுக்கு வந்து எந்த விதமான வழிகாட்டல் நெறிமுறைகள் இல்லை.
குறைந்தபட்சமான பேஷண்ட்ஸ்னால மட்டும்தான் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய், ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஆயிரம் ரூபாயெல்லாம் கொடுக்க முடியும். பெரும்பாலானவர்களால், நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்களால் அவ்வளவு பணத்தை கொடுக்க முடியாது. இதில் வேதனைக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, பெரிய மருத்துவமனைகள், பெரிய மற்றும் நடுத்தர சைஸில் உள்ள மருத்துவமனைகள் இந்த செவிலியர் பணிகளை வீட்டிலேயே செவிலியர் பணிகளை கொடுப்பதே இல்லை, பாராமுகமாக இருக்கிறார்கள். அவங்க இதை ஒரு சேவையாக எடுத்துட்டு ஒரு ஒரு மருத்துவமனையும் தங்களுடைய பேஷண்ட்டோட வீட்டில் வந்து ஹோம் கேர் கொடுக்கறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஹோம் நர்சிங் டிவிஷனை அவங்க வைக்கணும். அப்படி வச்சாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அவங்கக்கிட்ட வந்து அது முறையான ட்ரைனிங் இருக்குது, டாக்டர்ஸ் இருக்காங்க, சீனியர் நர்சஸ் இருக்காங்க. அவங்க வந்து நல்ல முறையில் ட்ரைனிங் செய்து அவர்களுடைய நோயாளிகளுக்கு ஹோம் நர்சிங் கேரை கொடுக்கலாம். இந்த வீடியோவை பார்க்கும் மருத்துவமனைகளை நடத்துபவர்கள் இந்த முக்கியமான கோரிக்கையை பரிவுடன் பரிசீலிக்கலாமே. அடுத்ததாக இந்த பேஷண்ட் கேர் வணிகம், அதாவது இந்த பேஷண்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுறது வந்து ஒரு ஒரு வணிகமாகவும் நடந்துகிட்டு இருக்கு. அதில் எந்த தப்பும் இல்லை. இது வந்து ஒரு புது பிஸ்னஸ், சில்வர் எக்கானமி அப்படின்னு இதுக்கு பேர் சொல்கிறாங்க. அதாவது பேஷண்ட்ஸ், வயது முதிர்ந்த பேஷண்ட்ஸ் குறிப்பாக பார்க்குறவங்கள சில்வர் எக்கானமி, எல்டர் ப்ரெனர், ஆந்திரப்ரனர் மாதிரி எல்டர் ப்ரெனர் அப்படின்னு சொல்லி ஃபேன்சியாக இதுக்கு டைட்டில்லாம் கொடுத்து ஒரு பக்கம் மார்க்கெட் இயங்கிக்கிட்டு இருக்கு. அது வரவேற்கத்தக்கது தான். நல்ல சேவைகள் நோயாளிக்கு கிடைக்கும் அப்படின்னா அது வரவேற்புக்குரியதே. இந்த சேவைகளை வணிக ரீதியாக வழங்க முன்வரும் நிறுவனங்களுக்கு சில கோரிக்கைகள். முதலாவதாக நீங்கள் வந்து ஒரு twenty four hours call centre அதை நீங்கள் நடத்தலாம். ஏன்னா இன்னைக்கு சில பெரிய மருத்துவமனைகளை தவிர்த்து பெரும்பாலான மருத்துவமனைகளில் இருபத்தி நான்கு மணி நேர சேவை இல்லை. நீங்கள் வந்து பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணிக்கு திடீர்னு ஒரு எமர்ஜென்சி உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் இருந்த பெரியவங்க கீழே விழுந்துட்டாங்க, அப்படியே கீழே விழுந்து அசைவற்று கிடக்குறாங்க அப்படின்னா இது நீங்கள் யார்கிட்டையுமே என்ன நடந்தது அப்படின்னு ஒரு ஆலோசனை கேட்க முடியாது. ஸோ இந்த மாதிரியானவர்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேர கால் சென்டர்களை வந்து நம்ம நிறுவலாம். அதுக்கு ஒரு சிறிய கட்டணம் வாங்கலாம். அதில் நம்ம டெலி கன்சல்டேஷன் கூட கொடுக்கலாம். இன்னொரு ஏரியா பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நிறையா படுத்த படுக்கையாக இருக்கிறவங்க வந்து இந்த அடல்ட் டயப்பர்ஸை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களால எழுந்து கழிப்பறைக்கு போக முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால அவங்க வந்து டயப்பர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அந்த டயப்பர்ஸ் வந்து ஆஸ் ஆன் டேட் இன்றைய தேதிக்கு மிக அதிக விலைக்கு விற்பனை ஆகிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு டயப்பர்ஸுக்கு மட்டுமே நூற்றம்பது இரநூறு ரூபாய் வரைக்கும் செலவாகுது. ஸோ அந்த இடத்துல யாராவது இந்த ஆண்டர்பிரினர்ஸ் லோ காஸ்ட் டயப்பர்ஸை வந்து டெவலப் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் அப்படி ஒன்று செஞ்சீங்கன்னா அது ஒரு தொழில் புரட்சியாக கூட இருக்கும். அடுத்ததாக இந்த கேர் கிவர்ஸ்க்குன்னு சில சப்போர்ட் சர்வீசஸை நம்ம வழங்கலாம். அது இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னா, கேர் கிவர்ஸ் அவங்களாவே அனைத்து பிரச்சனைகளையும் டீல் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஆண்டர்பிரனர்ஸ் இந்த ஒன் மேன் ஆர்மியாக இருந்து அந்த பேஷண்ட்டோட தேவைகளை எல்லாம் தொடர்ந்து கவனிச்சுட்டு வர அந்த கேர் கிவர்ஸ்க்கு கேர் கிவர் ரெஸ்பைட் சர்வீசஸ் அப்படிங்கிற சேவைகளை வழங்கலாம். இந்த கேர் கிவர் ரெஸ்பைட் சர்வீசஸில் என்னென்னலாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக வாலண்டியர்ஸ்.
இப்போ அந்த கேர் கிவர் அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் அந்த பேஷண்ட்டை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு சின்ன பிரேக்கு கொடுக்கறதுக்காக வாலண்டியர்ஸ் போகலாம். இது வந்து பெய்டு ஃபார் சர்வீசஸாகவும் இருக்கலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னால் கூட வந்து நமது மறைந்த தொழிலதிபர் ரத்தன் டாட்டா அவர்கள் குட் ஃபெலோஸ் அப்படின்ற ஒரு சர்வீசஸுக்கு ஆதரவு கொடுக்கறதா நிறைய நியூஸ் வந்துட்டு இருந்தது. அதுதான் இது. அதாவது பெய்டு வாலண்டியர்ஸ், அவங்களுக்கு வந்து ஒரு குறைந்தபட்ச கட்டணம் இருக்கும். அவங்க வந்து கேர் கிவருக்கு ஒரு ரிலீஃப் கொடுப்பாங்க. இவங்க வெளியில் கோயிலுக்கு போகிறதோ இல்லை ஒரு ஒரு சின்ன ஷாப்பிங் போகிறதோ அல்லது ஒன்றும் செய்யாமல் இருக்கிறதோ, இந்த ஒரு பிரேக், ஒரு பெய்டு ஃபார், ஒரு குறைந்த கட்டணத்தில் இந்த சேவைகளை வழங்கலாம். அடுத்ததாக டே கேர் சென்டர்ஸை வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது நிறைய வந்து பார்க்கின்சன்ஸ் டிசீஸ், ஸ்ட்ரோக், டிமென்ஷியா இந்த மாதிரி வந்து அவங்கள வந்து தொடர்ந்து நம்ம வந்து கண்காணிச்சுட்டே இருக்கணும். அவங்கள வந்து நம்ம உன்னிப்பாக பார்த்துட்டே இருக்கணும். ஏன்னா எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். இது வந்து அந்த கேர் கிவருக்கு எவ்வளவு பேர்ன் அவுட் கொடுக்கும்னு பாருங்களேன். இப்போ ஒரு டிமென்ஷியா மறதி நோயால் பாதிக்கப்பட்டவர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னே தெரியாது. அவங்கள பார்த்துட்டே இருக்கணும். ஸோ அந்த கேர் கிவரோட நிலை என்ன? ஸோ அப்போ நம்மகிட்ட ஒரு டே கேர் சென்டர் இருந்தது, அங்கே அவங்க அந்த நோய்வாய்ப்பட்டவரை கொண்டுட்டு வந்து பகல் நேரம் நம்ம வந்து சிறு குழந்தைகளுக்கு க்ரெஷ் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த நோயால் பாதிக்கப்பட்டவருக்கு டே கேர் சென்டர்ஸ் இதையுமே வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணலாம். எப்படி குழந்தைகளுக்கான க்ரெஷஸ் எல்லாமே வந்து வணிக ரீதியாக செயல்படுகிறதோ அதே மாதிரி இந்த டே கேர் சென்டர்ஸையும் ஆண்டர்பிரினர்ஸ் நிறுவி நல்ல முறையில் அதை ஒரு சேவையாகவும் லாபகரமாகவும் நடத்த முடியும். டே கேர் சென்டரோட தொடர்ச்சியாக வந்து ஷார்ட் ஸ்டே, இப்போ அந்த கேர் கிவர்ஸ் வந்து ஒரு ரெண்டு நாள் அல்லது ஒரு வாரம் ஏதாவது வெளியூர் எங்கேயாவது பயணப்பட வேண்டியதாக இருக்குது அப்படின்னா அவங்க பார்த்துக்கிட்டு இருக்க அவங்களோட பராமரிப்பில் உள்ள அந்த நோய்வாய்ப்பட்டவரை இந்த ஷார்ட் ஸ்டேயில் வந்து அவங்க தங்க வச்சுட்டு போயிடலாம். திரும்பி வந்தபோது போகலாம். பெட்ஸுக்கு கூட இது இருக்குங்க, ஆனால் வந்து மனிதர்களுக்கு இல்லை அப்படிங்கிறது ஒரு வேதனையான விஷயம். பார்த்தீங்களா, ஒரு கேர் கிவர் சந்திக்கும் பிரச்சனைகள் எண்ணில் அடங்கா பிரச்சனைகள். ஆனாலும் அவங்க வந்து நல்ல முறையில் அவங்க பாதுகாப்பில் இருக்கிற அந்த நோய்வாய்ப்பட்டவர்களை வந்து கவனிச்சுட்டு தான் வராங்க. அவங்கள பார்த்து நம்ம பரிதாபப்பட்டால் மட்டும் பத்தாதுங்க, அவங்களுக்கு அனுசரணையாக அவங்களோட தேவை அறிந்து அவங்களுக்கு என்னவெல்லாம் கொடுத்தா அவங்க வாழ்வும் நல்லா இருக்கும், அவங்க பார்த்துக்கிட்டு இருக்க பேஷண்ட்ஸோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோவில் இதுக்கு முன்னால் சொன்னேன். ஸோ இதையெல்லாம் செயல்படுத்தி தருவது நமது கடமையாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் கூறப்பட்ட கருத்துக்கள் உங்களுக்கு தெரிந்த யாராவது ஒரு கேர் கிவருக்கு போச்சுன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. நமக்காக ஒரு இயக்கம் இயங்கிக்கிட்டு இருக்கு, நமக்காக பேசுறதுக்கு மக்கள் இருக்காங்கன்னு தெரிஞ்சு சந்தோஷப்படுவாங்கன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இறுதியாக முதியவர் நலனுக்காகவும் நோய்வாய்ப்பட்டவர்களின் நலவாழ்விற்காகவும் தொடர்ந்து செயல்பட்டு வரும் பூங்காற்று யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளியுங்கள். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.